முஸ்லிம் அல்லாதவர்களை நாம் பார்க்கிற போது அவரிடத்தில் என்னெல்லாமோ நம்ம பேசுகிறோம். அரசியல் பேசுகிறோம், சினிமா பேசுகிறோம், வியாபாரம் பேசுகிறோம், பொழுதுபோக்குகளை குறித்து பேசுகிறோம். தப்பித்தவரை கூட நம்முடைய இஸ்லாத்தை குறித்து நேரடியாக பேசணுங்கிறதில்ல, அதை நாம் வெளிப்படுத்துவது கூட கிடையாது. சில இடங்களில் நான் ஒரு முஸ்லீம் என்பதை வெளிப்படுத்துவதற்கு கூட நாம் தயங்குகிறோம். வேதம் கொடுக்கப்பட்ட யூத கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள். இவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்கள் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஏன் சாபத்துக்குரியவர்களாக மாறினார்கள்? லுஇனல்லதீன கஃபரு, அல்லாஹு தஆலா சொல்கிறான், லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல், பனி இஸ்ரவேல் கோத்திரத்திலிருந்து யூதர்கள் சபிக்கப்பட்டவர்களாக மாறினார்கள். ஏன் தெரியுமா? அவர்களுக்கு ஏவப்பட்டதை அவர்கள் பிறருக்கு ஏவவும் இல்லை, அவர்களுக்கு எதுக்கு தடை செய்யப்பட்டதோ அதை பிறருக்கு அவர்கள் தடுக்கவும் இல்லை. இந்த பணியை செய்யலை. அதனால் அவர்கள் சாபத்துக்குரியவராக இருந்தார்கள். வகானூ லா யத்தனாஹவுன அனில் முன்கர் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் தடுக்கப்பட்ட விவகாரங்களை அவர்கள் மக்களுக்கு தடுக்கவும் இல்லை, அப்படியே அமைதியா இருந்தாங்க. அப்ப இதனால் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் இன்று நம்முடைய அவல நிலைக்கான காரணமும் இதுதான். அவல நிலைக்கான ஒரு வகையான காரணமும் இதுதான்.